ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் 8:28. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நெருக்கங்களுக்குள் அகப்படும் போது கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கும் நன்மையை மறந்து விடுவது ஏன்? ஒரு நோக்கமுமின்றி எதுவும் நேரிடாது என்று விசுவாசத்தில் நிலைத்திராமல் தடுமாறுவது ஏன்? இந்த தடுமாற்றத்தில் தான் அன்று யோபுவும் இருந்தார். வேதனை மிகுதியால் அவர் பேச ஆரம்பித்தார். கர்த்தர் தன்னை இருளுக்குள் தள்ளிவிட்டார் என்று யோபு நினைத்தாரோ? தேவனை மாத்திரமே பிரியப்படுத்தி பிறருக்கு தீங்கு நினைக்காமல் வாழ்ந்தவர் யோபு. தனக்கு ஏன் இப்படி நேரிட வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். யோபுவை குறித்து கர்த்தர் கொண்டிருந்த நித்திய நோக்கம், பரலோகத்தில் கர்த்தருக்கும் சாத்தானுக்கும் நடந்த நிகழ்வுகள் அத்தனையும் யோபு பார்த்திருந்தால் தேவனை குறித்து சரியான அறிவை பெறுவதற்கும் விசுவாசத்தில் உறுதிப்படவும் யோபுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. யோபு பொன்னாக புடமிடப்பட்டிருக்கவும் முடியாது. கர்த்தருடைய அனுமதியின்றி சத்துரு நம்மை நெருங்க முடியாது. கர்த்தருடைய எல்லையை தாண்டி சத்துரு நம்மை தொடவும் முடியாது. இது நமக்கு தெரிந்திருந்தாலும் கஷ்டங்கள் துன்பங்கள் நம்மை நெருக்கும் போது கர்த்தர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக செய்வார் என்று அறிக்கை செய்ய முடிகிறதா? அன்று அந்த பரலோக காட்சி யோபுக்கு தெரியாததால் தேவன் தன்னை கைவிட்டாரோ என்று புலம்பி இருக்கலாம். ஆனால் இன்று நாம் அறிந்திருக்கிறோம். பின் புலம்புவது ஏன்? யோபுக்கு கிடைக்காத இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் ஆன மீட்பு இன்று நமக்கு உண்டு. கர்த்தர் நம்மை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறவர் என்பதற்காக அவர் நமது வேதனைகளினின்று எப்போதும் விலக்கி காப்பார் என்று நினைப்பது தவறு. பாடுகள் மத்தியிலும் நம்மை நடத்த அவர் வல்லவர். பாடுகளே நம்மை உருவாக்கும் ஆயுதம். பிரியமானவர்களே, தேவன் நம்மீது வைத்திருக்கிற உன்னத நோக்கம் தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நம்மை உருவாக்குவதே. ஆகவே எந்த நிலையிலும் தடுமாற்றங்களை தவிர்த்து தேவனை மாத்திரம் சார்ந்து கொள்ள நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ளுவோம். கர்த்தர் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என வாக்களித்த பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, என்ன பாடுகள் எங்கள் வாழ்வில் நேரிட்டாலும் உமது அன்பை விட்டு எதுவும் எங்களை பிரித்து விடாது என்றபடியால் உம்மை தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை சிருஷ்டித்ததற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் அனுதின தேவைகளை சந்திப்பதற்காகவும் போஷிப்பதற்காகவும் போதிப்பதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உங்க பிள்ளைகள் அனைவரையும் பரலோகத்தின் நன்மைகளினாலும் பூலோகத்துக்குரிய நன்மைகளினாலும் நிறைத்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். எங்கள் அனுதின வாழ்வில் செய்கிற பாவங்கள் அக்கிரமங்களை மன்னித்து எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காத்துக்கொள்ள கிருபை தாங்க. ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உங்க ஆலோசனையும் ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் தந்திட ஜெபிக்கிறோம். மது போதை பழக்கம் உள்ளவர்கள், கஞ்சா புகையிலை பழக்கத்துக்கு அடிமைப்பட்டவர்கள் தீமையிலிருந்து காக்கப்படவும் சமாதானமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். பாடுகள், கலக்கங்கள், துன்பங்கள், மனபாரத்தோடு மன வியாகுலத்தோடு இரவும் பகலும் ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கும் மக்களின் கண்ணீரை துடைத்து அவர்கள் வேண்டுதலை நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். மிஷினரிகள், ஊழியர்கள் பணித்தளங்களில் மதவாதிகளினால் சந்திக்கிற பிரச்சனைகளில் ஞானமாய் செயல்படவும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும் சுவிசேஷ பணிகளுக்கு இடையூறு செய்கிற பிற இயக்கத்தை சார்ந்தவர்கள் ரட்சிக்கப்படவும் ஆராதிக்கும் ஆலயங்கள் பாதுகாக்கப்படவும் ஊழியத்திற்கு பயணத்துக்கு தேவையான வாகனங்கள் கிடைத்திடவும் கர்த்தர் ஒத்தாசை நல்கிட ஜெபிக்கிறோம். அரசு தேர்வு எழுதுகிற, ஆண்டிறுதி தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் தாமே ஞானம், ஞாபக சக்தி, ஆரோக்கியம் தந்து ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் பாதிக்கப்பட்டு தற்கொலை எண்ணத்தோடு வாழுகிறவர்களின் சிந்தனைகளை மாறச் செய்து கவலைகளை நீக்கி கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான வாசல்கள் ஏற்பட சமாதானமான வாழ்க்கை வாழ தேவரீர் கிருபை செய்தருள மன்றாடுகிறோம். பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு துன்பம் துயரத்தோடு வாழுகிறவர்களுக்கு நல்ல சிகிச்சைகள் கிடைக்கவும் ஆரோக்கியம் அடையவும், விபத்துகளினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகிறவர்கள் சுகமடையவும் ஜெபிக்கிறோம். உலகம் எங்கும் உள்ள மக்கள் அமைதலான வாழ்க்கை வாழவும், யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஆறுதல் அடையவும், வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படவும், வெப்பத்தினால் பஞ்சத்தினாலும் மக்கள் படும் துயரங்கள் துடைக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு பயணம் செய்யவும், ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், வேலைக்காக முயற்சிப்போரின் காரியம் கைகூடி வரவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமையவும், குடும்பமாக வாழவும் ஜெபிக்கிறோம். பேறுகாலத்தை எதிர்பார்க்கும் ஸ்திரீகளுக்கு பாதுகாப்பான பிரசவம் உண்டாகவும், தாயும் சேயும் ஆரோக்கியமாக வாழவும், பிள்ளைகளுக்காக ஜெபிப்போரின் கண்ணீரை களிப்பாக மாற்றி அவர்கள் சிறுமை நீக்கிடவும் தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். விடுதிகளில் தங்கி படிக்கிற பிள்ளைகள், வேலைக்கு செல்கிற பெண்கள் உலக இச்சைக்கும் மறைவிட பாவங்களுக்கும் தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும், பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்கவும், தீய கண்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், பொருளாதாரம் மேம்படவும், விளைச்சல்கள் பெருகவும், விலைவாசிகள் குறையவும், தொழில் வளம் பெருக, வேலைவாய்ப்புகள் பெருக ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்ததற்காய் நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.